குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை தெளிவாக பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நள்ளிரவு மூன்று மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி இரவு ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் வனிசை கரணம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுபம் நாமயோகம் காலை ஏழு மணி மூன்று நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் புதன்கிழமையாகிய இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரையும், பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: ரிஷப ராசியில் செவ்வாய் குரு இணைவு, கடக ராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு சாதகமாக முடிக்கணும் அப்படின்னா பலவிதமான சிக்கல்களுக்குள்ள ஆளாகி அதை கடைசியில் தட்டி முட்டி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி சில விஷயங்களை செய்து நினச்ச லாபத்தை விட நல்ல ஒரு லாபத்தில் நல்ல ஒரு வெற்றியில் இன்றைய நாளை முடிச்சிடுவீங்க. சின்ன சின்னதாக டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் நெட் ரிசல்ட் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத காட்டுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய பொறுப்புகளை, உங்களுடைய செல்வாக்கை, ஆளுமையை சரியாக பயன்படுத்தினா இன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியம் நினச்சபடி நல்லபடியாகவே நடந்தேந்திரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்மளுக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா, நம்ம போய் ஒரு விஷயத்தை அணுகும்போது அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிற டவுட்டோட எதையும் அணுகாதீங்க. இன்னைக்கு அந்த டவுட் உங்களை கொஞ்சம் கீழே இறக்கிடும். தன்னம்பிக்கையோட தைரியமாக பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு இன்னை நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னா, பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். நம்மளால் இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? அதை தாண்டியும் நம்மளால் முடியாத காரியத்தையும் நம்மகிட்ட வந்து கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் ஒர்க்லோடு ப்ரெஷர், அழுத்தம் அதிகமாக இருக்கும் இன்றைக்கி. ஆனால் நம்மளால் முடியாதுன்னு நினச்ச விஷயம் இறுதியில் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். அது இன்றைக்கி உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அமைப்பாக இருக்குது. சாதிக்க முடியாத விஷயத்தை சாதித்து காட்டக்கூடிய நல்ல நாள். வயது மூத்த நபர்களை அனுசரித்து போகணும், அவ்வளவுதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களுடைய நேரத்தை வீணடிச்சிட்டு மற்றவர்களுடைய வேலைக்கு நம்ம போய் நிற்க வேண்டாம். நம்ம வேலைக்கு யாரும் வர்றதில்லை அப்படிங்கிறத முழுசாக உணர்ந்து உணர்ந்துக்குங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு பார்க்குறாங்க, கவனமாக இருங்க. தொழிலில் வேலையில் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமுடன் செயல்பட வேண்டிய ஒரு சூழல். வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்காத சுயதொழில் செய்யும்போது அந்த தொழிலில் நிறையா சங்கடங்கள் வரும். எதுக்கடா அதை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு வரும். அதையெல்லாம் தாண்டி வரணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை வளர்த்துக்குங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் போராட்டத்திற்கு பின்பு தன வரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக சிம்ம ராசி. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இந்த மா இந்த மாதம் ஆடி மாத துவக்கத்தில் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க சிம்மம். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே போல் நண்பர்களும் சரி எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் டவுன் கிரேடாக இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். உடம்புக்கும் மனசுக்கும் கண்டிப்பாக ஓய்வு தேவை. எக்ஸ்ட்ரா லோடு எதுவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா வேலைப்பளு ஆல்ரெடி உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி காட்டுது இன்றைக்கி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வேலையில் அதிகப்படியான அழுத்தம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். வேலையாட்கள் நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க, நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுது அது. அதே போல் தாய்மாமன் வழி உறவுகளை கொஞ்சம் அனுசரித்து போகணும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இந்த அமைப்புகளாக இருந்தாலும் உங்களை எதிர்த்து போராடக்கூடிய நபர்கள் உங்களை கண்டு பயந்து ஓடுமாறு சில விஷயங்களை செய்ய போகிறீங்க. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய நாள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலைக்காக முயற்சி செய்தால் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக துளாராசி. துளாராசி அன்பர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான தடுமாற்றம், அதாவது தெளிவாக தான் முடிவு எடுத்திருப்பீங்க. எப்பவுமே துலா மேக்சிமம் தெளிவாக முடிவு எடுத்துருவாங்க, தெளிவாக தான் முடிவு எடுப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் தடுமாற்றம், இதை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு அப்நார்மலான ஒரு மதில் மேல் போன மாதிரியான ஒரு சிந்தனைகள் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, என்ன நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களோ அதை தீர்க்கமாக செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்கள் மனசுக்கும் உங்களுடைய புத்திக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளோட உடல்நலில் மட்டும் அக்கறை வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்னதான ஒரு மன கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டால் போதுமானது. இன்றைய நாள் உங்களுடைய திறமைகள் மற்றவர்களால் சோதிக்கப்படும். நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் கூட இருக்கிறவங்கள திருப்திப்படுத்த முடியாது. ஏன் அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனத்தில் வேகத்தை குறைக்கிறது நல்லது. அதே போல் வண்டியிலேருந்து கிளம்பும்போது, வண்டி எடுத்துகிட்டு கிளம்பும்போது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கா, ஏர்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறாங்கிறத ஒரு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு மனதளவில் பயங்கரமான தைரியம் இன்று பிறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எதுனாலும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு துணிவு, ஒரு தன்னம்பிக்கை.
இன்றைய நாள் உங்ககிட்ட பார்க்க முடியும். அதே போல் சகோதரத்துக்காக சில முக்கிய விஷயங்களை, முக்கிய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள். தொழில் சார்ந்த சின்ன சின்ன இடமாற்றங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. கண்டிப்பாக கையில் போட்டிருக்கிற அந்த மோதிரம், பிரேஸ்லெட், இந்த மாதிரி ஆபரணங்கள், மணி பிரஸ் மணி பிரஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ இது கையில் கட்டக்கூடிய வாட்ச், இதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. இதில் எதுவும் டேமேஜ் ஆகிறதுக்கோ இல்லை எதாவது மிஸ் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது, கவனம் வேணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் முழுக்க முழுக்க குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய நடத்தையுமே அப்படி தான் இருக்கும். அதே போல் பணம் எவ்வளவு முக்கியம், அதை சேமிக்க சேமிக்க நம்மளுக்கு மரியாதை கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும், பணம் இல்லாமல் இருக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத தன வரவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்னதான கசப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல். அந்த கசப்புகள் வர்றதே குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் அசால்ட்டு அதிகமாகிடும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அப்போ லாஸ்ட் மினிட்ல ஹரிபரியாக ஒரு வேலையும் செஞ்சுட்ருப்பீங்க. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் சரி செய்துக்கிறது நல்லதாக இருக்குது. தொழில் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ தொழில் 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 தொழிலே உட்காந்துட்டு உங்களை மறந்துடுவீங்க, உங்கள் குடும்பத்தை மறந்துடுவீங்க, கணவன் ம கணவனோ மனைவியோ அவங்கள மற வாழ்க்கை துணையை மறந்துடுவீங்க, குழந்தைகளை மறந்துடுவீங்க. சில முக்கியமாக செய்ய வேண்டிய வேலைகளையும் இன்றைக்கி மறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போது மற்ற விஷயங்கள்லையும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பிடிவாதத்தை குறைக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக மீனராசி. மீனராசி அன்பர்களுக்கு சமீப காலமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மனசும் சரியில்லை, கையில் காசு பணமும் இல்லை, உடம்புலையும் ஏதாவது தொந்தரவு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சர்க்கிள்குள்ளே தான் மீனம் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிற அமைப்பு சொல்லுது. எப்படியாவது ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு நல்ல லாபத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சி இன்றைக்கு தேவையற்ற அலைச்சலை செலவுகளை கொடுக்குது. இப்போ புது முயற்சிகளை த தவிர்த்தரணும். இயல்புக்கு மாறாக ஏதாவது ஒரு விஷயம் இருந்துன்னா அதை நம்பி அதுக்குள்ளே இறங்காதீங்க. அதனால் நம்மளுக்கு அலைச்சலும் செலவும் மட்டும்தான் மிச்சமே தவிர எந்த லாபமும் பார்க்க முடியாது அப்படிங்கிறது இன்றைய நாள் சொல்லுது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளில் தனவரவை பெறக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா முதல் தரமாக மகர ராசி, இரண்டாவது மேச ராசி. மேச ராசிக்கு லாபம் உண்டு. மூன்றாவதாக தனுசு ராசிக்கும் ஒரு வருமானத்தை கொடுத்துரும். இன்னைக்கு தனுசு ராசிக்கும் வருமானத்தை கொடுத்துரும். அதே போல் கடக ராசிக்கும் இன்றைய நாள் வருமானம் உண்டு. இந்த நான்கு ராசிகள் நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை அடையக்கூடிய ராசிகளாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் தரமாக கடகம். கடகத்துக்கு வருமானம் கொடுத்தாலும் கவனம் தேவை அப்படிங்கிறது சொல்லுது. ரெண்டாவதாக கன்னி, எதிரிகள் இருந்தால் ஜெயிச்சிருவோம், ஆனால் ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் கன்னிக்கு. மூன்றாவதாக மீன ராசி. மீன ராசியும் கவனமாக இருக்கணும். ஓகே, நாளைய ராசி பலன் பகுதியில் சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.